மக்களின் வாழ்க்கையோடும் பண்பாடோடும் மிகவும் பிணைப்பாக இருப்பது சாமிகளும் சாமிகளின் வழிபாடுகளும் தான். கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள், பூசைகள், பண்பாட்டு நிகழ்வுகள் இவை அனைத்தும் மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு அடிப்படையாக அமைகிறது. அப்படிப்பட்ட சாமிகளையும் சாமிகளின் வழிபாட்டையும் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது mannin swamigal. இன்றைய mannin swamigal நிகழ்ச்சிக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கொளத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு மற்ற எல்லா விஷயங்களையும் பேசலாம். ஸ்ரீ தேவி கருமாரியம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறவிருக்கு. வாங்க அதை தரிசனம் செஞ்சுட்டு மற்ற விஷயங்களை பேசலாம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. தன்மையறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும் உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள அதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ ஏ.
உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனை அறியாயோ. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மணி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன். பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மை நீ மறியாயோ. உலகநாயகியே உன்னடியே. முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே பன்னக பூஷணம்.
ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலுக்கு நாள்தோறும் வரும் பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு, எந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத அவங்களே சொல்ல போகிறாங்க. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எங்களுக்கு அடிக்கடிக்க உடம்பு சரியில்லாத பிரச்சனை, அப்பப்போ வெளியிலேருந்து வர வேலை பிரச்சனை கூட நிறைய இருந்தது. இந்த கோவிலுக்கு வர ஆரம்பித்ததுலேருந்து எங்களுக்கு அது எல்லாமே ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லாமல் தினமுமே நாங்கள் வர ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். மனசில் ஒரு நிம்மதி, சந்தோஷம். எந்த ஒரு விஷயத்தை நினச்சி நாங்கள் இந்த கோவிலை வந்து வேண்டிக்கிட்டு போய் செய்யும்போது அது நல்லபடியாக முடிஞ்சுது எங்களுக்கு. எங்கள் பசங்களுக்கு கூட உடம்பு சரியில்லைனா கூட அங்கே தான் வந்து வேண்டிப்பேன், சட்டுன்னு சரியாயிடும். என் பொண்ணு கூட தினமும் நாங்கள் வராட்டாலே உங்கள் ஆயா கூட தினமும் இங்கே கோயிலுக்கு வந்துடுவா. அதனால் எங்களுக்கு கோயிலுக்கு வர்றதுனாவே ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும்.
நான் சொல்கிறேம்மா.
சொல்லுமா. ஓம் சக்தி சொல்லு.
ஓ சக்தி.
எனக்கு கருமாரி அம்மனை ரொம்ப பிடிக்கும் சொல்லு.
காமா என்ன பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் வந்து விஜயலக்ஷ்மி. நான் இந்த கோயிலில் கருமாரியம்மன் கோயிலில் வந்து 2006லேருந்து சேவை பண்ணிட்டுருக்கேன். 20 வருஷமாக நான் சேவை பண்ணிட்டுருக்கேன். எனக்கு அந்த அம்மா வந்து நான் எதுவுமே கேட்காமலே எனக்கு கொடுப்பாங்க. அந்த அம்மா அம்மா தாய் வீடு மாதிரி தான் நாங்கள் வந்து போயின்னு இருக்கிறோமே நாங்கள். அதனால் வந்து எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம்னாலும் ஒரு சொல்லவும் மாட்டோம் நாங்கள். அவங்களே எங்களை பார்த்துட்டு எங்களுக்கு என்ன என்ன வேணுமோ செஞ்சிடுவாங்க எங்களுக்கு. அதான் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து நின்னாலே எங்களுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். சாமியை பார்த்தாலே, அம்மா வந்து பார்த்தாலே மனசு ஒரு திருப்தியாக இருக்கும் எங்களுக்கு. ஒரு கோயிலுக்கு வரன்ற ஒரு இதுவே இல்லை, வைப்ரேஷனும் இல்லை எங்களுக்கு. வந்து அந்த அம்மா வீட்டுக்கு வந்து என்ன ஒரு கஷ்டம்னு ஒரு அம்மா வீட்டில் போய் நிற்கிறோமோ அதே மாதிரி வந்து நின்னாக்கா எங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். யார் என்ன வேணுனாலும் நல்லதே நடக்குது வந்து சொல்கிறாங்க எல்லாருமே. வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் ஒரு திருப்தியாக இருக்குது. எந்த ஒரு வேண்டுதல்னா உடனே எங்களுக்கு நடந்துடுது. சக்தி வாய்ந்த அம்மன் இது.
என் பேர் வந்து சுந்தரி. நான் இந்த கொளத்தூருக்கு வந்து 27 வருஷமாகுது. இந்த அப்போ போகும்போது வந்து இந்த கோயில் மட்டும்தான் இருந்தது. முதல் முதல்ல இந்த கொளத்தூரில் வந்து இந்த கோயில் தான் நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப மழை தண்ணி எல்லாமே இருக்கும் போதெல்லாம் கூட இந்த கோயிலுக்கு நாங்கள் வருவோம் போவோம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நாங்கள் திருவேற்காடு தான் போயிட்டு கருமாரியம்மனை வணங்கணுன்ற ஒரு இது கிடையாது. வார வாரம் நாங்கள் இந்த கோயிலுக்கு வருவோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மன். இன்னொரு இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, தீர்த்தவாரி வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. இந்த கொளத்தூர்லேயே வேறு எங்கேயுமே செய்யாத ஒரு சிறப்பு எதுன்னா தீர்த்தவாரி. நாங்கள் வந்து கடலுக்கு எடுத்துன்னு போயிட்டு தீர்த்தவாரி பண்ணுறது ரொம்ப நாங்கள் சிறப்பாக செய்கிறோம். அது இல்லாமல் 63 உற்சவர் வந்து ரொம்ப பிரமாதமாக செஞ்சாங்க. நான் இத்தனை வருஷம் நான் வந்ததும் இல்லை, அதில் கலந்துக்கிட்டும் இல்லை. இந்த வருஷம் வரும்போது என்னையும் மீறி ஒரு ரொம்ப நல்லா இருந்தது. இத்தனை வருஷம் நான் அதை வந்து மிஸ் பண்ணிட்டேன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான் இது.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் வருவேன் இந்த கோயிலுக்கு. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது அம்மா நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்க. நல்லதோ கெட்டதோ நம்ம கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் வந்து இந்த அம்மாக்கிட்ட குறை வச்சோம்னா நல்லபடியாக தீர்த்து வைப்பாங்க அவங்க. தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு அவங்க தான் எனக்கு எல்லாமே. அவங்கள வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கும்பிட்டு போகலன்னா எனக்கு மனசே நிறைவாக இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க வந்து பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி இதுவை கொடுத்துருக்காங்க அவங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க அவங்கெல்லாம் வேண்டினாங்கன்னா ரொம்ப நல்ல விதமாக நடக்கும். ஆடிப்பூரம் அன்னைக்கு அவ்வளோ நல்லா அழகாக செய்வாங்க அம்மனுக்கு. அப்போ குழந்தை இல்லாதவங்களாம் நலங்கெல்லாம் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை செல்வம் கிடச்சிருக்கு. நானே பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா இந்த அம்மா, கருமாரி அம்மா. எனக்கு தெரிஞ்சு எல்லா நிகழ்வுகளையும் நல்ல விதமாக நடத்துகிறாங்க. வந்தோம்னா எங்களுக்கு மனசு நிறைவாக இருக்கும் கருமாரி அம்மானை கும்பிட்டு போனோம்னா. ஓ.
என் பேர் ராஜா. இந்த கோயிலுக்கு எய்த்தாப்பில் தான் நான் கடை வச்சுருந்தேன். கடை வச்சுருக்கும் போது வந்து அம்மாவுக்கு கற்பூரம் ஏற்றிட்டு தான் போய் கடை திறப்பேன். அப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தேன். இங்கே வந்து கற்பூரம் ஏற்றிட்டு போனால் எனக்கு நான் என்ன நினச்சேன்னா அன்றைக்கி நல்லபடியாக எல்லாமே நடக்கும், அம்மா எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. இப்போவும் நான் என்ன நினைக்கிறேனோ அது அம்மா நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நான் என்ன நினைக்கிறேனோ இன்னும் நல்லா நிறைவேற்றி கொடுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன் அம்மா கிட்ட.
என் பேர் ஆனந்தன். நாங்கள் வரும்போது இந்த கோயில் சின்ன கோயிலாக இருந்தது. இந்த கோயிலில் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில் இது. குறைகளை வந்து அந்த அம்மாட்ட வந்து சொன்னாவே போதும், நிறைவேற்றி வச்சிடுவாங்க. புரியுதுங்களா? 48 நாள் அந்த அம்மா வந்து நம்ம ஒரு நாள் வந்தாவே போதும். அந்த 48 நாளும் வந்து அந்த அம்மா வந்து பார்த்து நம்ம குறைகளை கொண்டா உடனே நிறுத்தி ஆகிற கோயில் இது. புரியுதுங்களா? பெற்ற தாய்க்கு எப்படி புள்ள வந்து பால் கொடுக்குறாங்களோ அதே போல் நம்ம கண்ணீரோடு வந்து அந்த அம்மாட்ட வந்து மன்றாட வேணுமா, அந்த சீக்கிரம் அந்த அம்மா நமக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுப்பாங்க.
என் பேர் வந்து தனலக்ஷ்மி. நான் வந்து இங்கே 4 வருஷமாக சேவை செய்கிறேன். அம்மா கருமாரி அம்மா, எனக்கு அம்மா கிடையாது, அவங்க தான். நான் இந்த கோயிலில் சேவை செய்யும்போது அம்மா நினச்சி தான் நான் எல்லாமே நினச்சி நான் சேவை செய்கிறேன். ஆனால் வந்து எனக்கு அம்மா வந்து என் கூடயே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வருது. நான் என்ன நினச்சாலும் அது நல்லபடியாக நடக்குது. எங்கள் அம்மா கிட்டே நான் வேண்டின்னு இருக்கேன். கால் வலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து வேண்டிக்கினேன், இந்த கால் வலி வந்து எனக்கு போயிடணுன்ட்டு. அதேமாரி அம்மா வந்து எலுமிச்சம்பழம் வச்சு நான் வேண்டினேன், எனக்கு நல்லபடியாக முடிஞ்சு. இந்த முட்டி வலியே எனக்கு கிடையவே கிடையாது. அம்மா வந்து எனக்கு இருக்கா, என் கூட இருக்கா, எல்லாருக்குமே இருக்கா அம்மா. அம்மாவை நினச்சி எல்லாம் இங்கே வராங்க. இந்த கோயிலுக்கு எங்கே இருக்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு வராங்க. அவங்க நினைக்கிறது நல்லபடியாக நடக்குது. வேண்டுதல் பண்ணுறாங்க துர்க்கை அம்மனுக்கு, அவங்களும் நல்லா சக்ஸஸாக முடித்து தராங்க. அம்மா வந்து எங்கள் கூட இருக்காங்க, எல்லா மக்களையும் காப்பாற்றுறாங்க, நல்வழி நடத்துகிறாங்க. தீர்த்தவாரிக்கு போனோம், அங்கேயும் நான் நல்லபடியாக அம்மா வந்து எங்கள் கூட வந்தாங்க, எங்கள் கூட தான் இருக்கிறாங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு நான் சேவை செய்வேன். கடைசி இருக்க உயிர் இருக்க வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு நான் சேவை செய்வேன். எனக்கு வந்து பொருள் வேணாம், எதுவுமே வேணாம். எங்கள் அம்மா வந்து என் கூட இருக்காங்க. நோய் நொடி இல்லாமல் என்னை நல்லபடியாக வச்சிருந்தாலே எனக்கு போதும். எனக்கு நல்லது நினச்சாலே போதும். எங்கள் அம்மா வந்து ரொம்ப சக்தி உள்ளவங்க. இந்த கோயில் வந்து எனக்கு வந்து கிடைச்சது நான் ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். நான் எங்கேயோ இருந்தேன், நான் நுங்கம்பாக்கத்தில் இருந்தேன். ஆனால் என்னை வந்து இங்கே வர வச்சது என் அம்மா தான், வேறு யாருமே கிடையாது. என் அம்மா இருக்கா என் கூட.
கவிஞர் பாலமுருகன். நான் 32 ஆண்டுகளாக இந்த ஏரியாவில் இருக்கிறேன். அம்மாவின் ஆலயம் தோன்றி 31 வருடங்கள் ஆகிறது. அம்மாவின் சிறப்பு என்ன? அன்னையவள் பிள்ளைகளை காப்பாள், பிள்ளையிடம் தன் உரிமைகளை கேட்பாள். ஆண்டிற்கு ஒரு முறை திருவிழா கேட்பாள், அதில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கேட்பாள். மனமுருகி மனமுருகி நின்றால் அக்கணமே தீர்ந்துவிடும் துன்பம், அவர் வாழ்வில் பிறந்துவிடும் இன்பம். அம்மாவை பற்றி எத்தனையோ கவிதைகள் நான் எழுதியுள்ளேன். அம்மாவின் ஆலயத்தில் நான் அடிக்கடி நேரடியாகவும் எதிரிலிருந்தும் அருகிலிருந்தும் பார்த்தவன் நான். அம்மாவின் ஆலயத்தில் மனம் கசங்கி வந்து நிற்பார்கள். அவர்கள் போகும்போது முகமலர்ச்சியோடு போவார்கள். இதுதான் அம்மாவின் சிறப்பு, ஆலயத்தின் சிறப்பு. அம்மா உன் ஆட்சி நிறைந்துள்ளது, மக்கள் மகிழ்வு நிறைந்துள்ளது.
ஸ்ரீ தேவி கருமாரியம்மனின் வரலாற்றை பற்றியும் அம்மனின் சிறப்புகளை பற்றியும் கோவிலின் நிர்வாகி மற்றும் அர்ச்சகர்கள் பேச போறாங்க. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கொளத்தூர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம். திருமதி சரஸ்வதி சம்பத்குமார் என்னுடைய பெயர். இந்த கோவில் எப்படி ஆரம்பிச்சதுனாக்கா 28 வருஷமாக நடந்து கொண்டிருக்குது. ராம்நகர்னு எங்கள் வீட்டுக்காருடைய ஃப்ரெண்டு வீடு. அங்கே போய் அவர் சாமி இந்த அம்மா உள்ளே இருக்கிற அம்மாவை போய் கூப்பிடுவாங்க. மூலஸ்தானம் இருக்கிற அம்மாவை போய் அவர் டெய்லி வணங்கிட்டு வருவார். அவங்க இருந்த அம்மா வந்து வீடு விற்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. அதனால் வாங்கினவங்க எடுக்க சொல்லிட்டாங்க அந்த அம்மாவை. அதனால் அவருடைய ஃப்ரெண்டு சம்பத் இந்த மாதிரி அந்த அம்மாவை எடுக்க சொல்லி சொல்கிறாங்க, அதனால நீ கட்டணும்னு சொல்லி சொன்ன, அதனால நீ எடுத்து போய் என்ன பண்ண போகிறேன்னு. நானும் இந்த மாதிரி காம்பவுண்டில் தான் இருந்தாங்க அம்மா ஏற்கனவே, அதே மாதிரி தான் நானும் கட்ட போகிறேன்னு சொல்லிட்டுன்னு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம் அம்மாவை. குருக்கள் வந்து பாலசுப்ரமணியம் அவரை அழைச்சிட்டு வந்தோம். அம்மாவை நைட்டு பண்ணி 12 மணி இருக்கும் எடுத்துகிட்டு வந்து அண்டால வச்சோம். 2 அண்டால அம்மா 2 அம்மாவையும் அண்டால வச்சோம். அவர் மறுநாள் அழைச்சிட்டு வந்து அவரை கேட்டோம். அண்டால வச்சு பார்த்துட்டு, அம்மா இந்த அம்மா நல்ல சக்தி உள்ளவா, மேலுக்கு மேலுக்கு வளர்ந்துட்டே வருவாங்க, அதனால் நீங்கள் இதெல்லாம் காம்பவுண்ட் எல்லாம் கட்ட முடியாது, இடம் வந்து நீட்டாக வீடாக இருந்ததுங்க, ஓடி வீடாக இருந்ததுங்க, அதனால் இடம் விட்டு கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. கால் கிரவுண்டு அவர் எங்கள் வீட்டில் ஒதுக்கிட்டாருங்க. ஒதுக்கிட்டு ஊர் மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொன்னோம். அந்த ஊர் மக்களை எல்லாம் உதவி பண்ணாங்க. மார்ச் மாதம் ஆரம்பித்தோங்க அம்மாவை பூஜை போட்டு, பூமி பூஜை போட்டு கரகால் போட்டு ஆரம்பித்தோம். அக்டோபர் மாதமே முடிஞ்சிச்சுங்க. முடிஞ்சு கும்பாபிஷேகமே 96லேயே முடிஞ்சிச்சுங்க. அப்போ வந்து விநாயகர், முருகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா, நவகிரக அம்மா உள்ள மூலஸ்தான அம்பாள் தான் இருந்தாங்க. பூஜைங்க நடந்துகிட்டே இருந்ததுங்க. அவங்களுக்கு மேலுக்கு மேலுக்கு ஒரு ஒரு பூஜையாக நடந்ததுங்க. மாதம் மாதம் பௌர்ணமி பூஜை நடக்குங்க, சங்கட சதுர்த்தி நடக்குங்க, துர்க்கைக்கு வந்து ராகுகால பூஜை, எல்லா ஊர் மக்கள்லாம் வந்து எல்லாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாரும் வந்து வேண்டிட்டு போவாங்க, அவங்கவுங்க குறையெல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். பெருமைக்கு சொல்கிறேன்ல, இந்த கோவிலில் நான் இல்லைன்னா எல்லாருமே இல்லையே அம்மா இல்லையே அம்மா இல்லை, என்னால் முடியல, நான் ஒரு வாரம் வரலனாக்கா உடனே எல்லாம் என்னை எதிர்பார்ப்பாங்க, அம்மா இல்லையா அம்மா இல்லையான்னு, நீங்கள் எந்த இந்த கோவிலே கல்யாணம் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி நடந்துகிட்டே வருதுங்க பூஜைங்க ஒன்று ஒன்றா மேற்கொண்டு மேற்கொண்டு அம்மாவுடைய சக்தி எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் வேண்டுதல்லாம் நல்லா நிறைவேறுதுங்க. எல்லாம் பால் குடம் எடுத்துங்க சித்திரை மாதம். அதுக்கப்புறம் 63 விதமான அபிஷேகம்னு சொல்லிட்டு அதுக்கு அம்மாவுக்கு சித்திரா பௌர்ணமிக்கு. அதுக்கப்புறம் மாசி மகத்துக்கு அம்மா இதுக்கு போயிட்டு வந்தாங்க, தீர்த்தவாரிக்கு. அப்புறம் பங்குனி மாதம் 63 இதுக்கு நாயன்மார் பூஜைக்கு அதுக்கு போயிட்டு வந்தாங்க மயிலாப்பூருக்குங்க. அதனால் ஒன்று ஒன்றா நடந்துகிட்டே இருக்குதுங்க பூஜைங்க. அம்மாவுடைய சக்தி ஊர் மக்களுக்களோட எல்லாருக்கும் தெரியுங்க.
என் பேர் சங்கர் கணேஷ் குருக்கள். நான் இந்த ஆலயத்தில் வந்து பௌர்ணமி பௌர்ணமி அன்னதானம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. குழந்தை இல்லாதவங்களாம் வந்து சாமியை கும்பிட்றவங்க சீக்கிரம் குழந்தை பிறந்தது. கல்யாணம் ஆகாதவங்களாம் வந்து இந்த அம்மாவை கும்பிட்டனால சீக்கிரம் கல்யாணம் ஆகுது. இந்த அம்மா வந்து குழந்தை ரூபத்தில் உட்காந்துருக்காங்க. நம்ம அழுதுனாவே உடனே இந்த அம்மா இறங்கி வந்து நம்ம குறையெல்லாம் தீர்த்துருவாங்க. இந்த அம்மா ரொம்ப சக்தி பெற்றிருக்காங்க. இந்த அம்மாவால் நிறைய இந்த ஊர் மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து கும்பிட்டு நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த குளத்தூருக்கு வந்து பெரிய பொக்கிஷன் இந்த அம்மா தான் எங்களுக்கு. இந்த அம்மாவால் நிறைய பேர் நிறையா வீடு கட்டி நல்லா சிறப்பாக இருந்திருக்காங்க. பௌர்ணமி பௌர்ணமி அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லாம் வந்து சாமி அம்மா வந்து இங்கே முடிக்கயிறு போட்டு எல்லோரும் கட்டி விடுவாங்க. நோயெல்லாம் தீர்ந்து போயிருக்கு. இன்னும் மக்கள்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த சாமி மேலே இருக்க முடிக்கயிறுலாம் எடுத்து கட்டிட்டு போவாங்க வந்து. விசேஷ தினங்கள்லாம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து விரதம்லாம் இருந்து காப்பு கட்டி கரகம் தூக்குவாங்க. சாமி ஊர்வலம்லாம் நடக்கும், விசேஷமாக நடக்கும். திருவிழா கோலமாக 10 நாள் திருவிழா நடக்கும். அவர் தீச்சட்டிலாம் எடுப்பாங்க குமர மக்கள்லாம் வந்து.
ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
குருப்தியோ நமக. ஓம் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேன். இந்த கோவிலில் பக்தர்கள் அனைவருக்கும் அம்பாள் வந்து எப்பொழுதுமே ஆசீர்வாதத்தோடு தான் கொடுத்துட்டுருக்கா. ஏன்னா இங்கே வந்து மாதந்தோறும் பௌர்ணமி தோறும் ஹோமம் நடக்கிறது. ஹோமத்தை தொடர்ந்து அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்ந்து பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்கிறார்கள். அதே மாதிரி 64 அபிஷேகம் சித்திரை மாதம் பௌர்ணமி அப்போது 64 அபிஷேகம் அம்பாளுக்கு அபிஷேகத்தோடு சேர்ந்து தானமும் கொடுத்து அம்பாளை குளிர வச்சு அவங்களாலே முடிஞ்ச எல்லாத்தையும் கொடுத்து அம்பாளை குளிர வைக்கிறதுனால அம்பாள் வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தேவையான எல்லாத்துமே தந்துன்னு இருக்கா. ஏன்னா வருடந்தோறும் நம்ம வந்து 64 அபிஷேகம் பண்ணுறது வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், சில பேர் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்களை அம்பாளுக்கு கொடுத்து அபிஷேகம் பண்ணி அம்பாளை குளிர வைக்கிறதுனால, ஆனால் அவங்க பண்ணுறாங்கன்றது கிடையாது, எல்லோரும் பண்ணுறதுனாலையும் அம்மா குளிர்ந்து எல்லாருக்கும் வந்து அருள் பாலிச்சுட்டு தேவையான அவங்களுக்கு தேவையான வரத்தெல்லாம் அம்பாள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்துக்கு தந்துட்டு இருக்கா. அது இல்லாமல் ஐப்பசி மாதம் வந்து சங்காபிஷேகம் நடக்குது. அதே மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து கோவிலில் வந்து மாசி மகம் வந்து போயிட்டு தீர்த்தவாரி போய் அம்பாள் வரா. தீர்த்தவாரிக்கு போயிட்டு நம்ம வந்து சுவாமியை அழைச்சிட்டு போயிட்டு வருடத்துக்கு ஒரு தடவை தான் வந்து சுவாமி வந்து குளிச்சுட்டு வந்து இங்கே வந்து அந்த தீர்த்தத்தில் வந்து காட்சி அளிக்கும் போது இங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து எல்லா வளமும் தரணும்னு சொல்லிட்டு தான் அம்பாளை வந்து நாங்கள் தீர்த்தவாரிக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து வைக்கிறோம். அதனால தீர்த்தவாரிக்கும் அம்பாள் போயிட்டு வரா. அதனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப செழிப்பாக இருக்காங்க. மாசி சித்திரையில் வந்து பாலாபிஷேகம் நடக்குது. அப்புறம் வேப்பம் இது எடுக்கிறாங்க, தீச்சட்டி எடுக்கிறாங்க, எல்லா விசேஷமும் நடந்துட்டு இருக்கு. வருடத்தில் எப்பொழுதுமே ஒரு மாதந்தோறும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா எப்போவுமே வந்து கோவிலுக்கு வரவங்க வந்து நம்ம வர முடியலன்ற கூட சில பேருக்கு இருக்கும். ஆனால் பூஜை பண்ணிட்டு அந்த வருஷத்தில் ஒரு தடவை வந்து போனால் கூட நமக்கு அந்த பலன் கிடைக்கும். அம்பாள் வந்து ரொம்ப அருள் பாலிச்சின்னு இருக்கா. பார்க்கறதுக்கே வந்து நம்ம இப்போ அலங்காரத்தோடு பார்க்குறோம். அவளை வந்து நேரடியாக நீங்கள் அபிஷேகத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பிரதிஷ்டமாக இருப்பா, பிரதிபலிப்போடு இருப்பா. உற்சவர் பார்த்தா, உற்சவர் அம்மாவை பார்த்தா ஊர்வலத்துக்கு போயிட்டு வந்தாலும்னா உள்ளே வரத்துக்கே அவள் வரமாட்டாள். நாங்கள் வந்து வெளியவே இருந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கணுன்றதை வந்து அவ அவ்வளோ இதுவாக இருப்பாங்க. நம்ம வந்து அம்பாளை வந்து நம்ம குழந்தையா சொல்கிறதோ தெரியாது, அவளை வந்து என்ன மாதிரி நம்ம திட்டினா கூட நமக்கு தேவையான வரத்தை கொடுக்குற தாயார் அவ, அந்த அம்மா கருமாரி அம்மா. இதே மாதிரி எல்லாருமே எப்போவுமே சந்தோஷமாக ஆனந்தமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லா பாக்கியமும் அம்பாள் கொடுத்து இதே மாதிரி எப்பவுமே கொடுத்துட்டுருக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் நான் இங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் எல்லையில்லா சந்தோஷமும் ஆனந்தமும் இந்த எல்லையில் இருக்காங்க. இந்த அம்மா எல்லாருக்கும் எல்லாம் என்ன இது வேணுமோ உடல் நலத்திலேருந்து என்ன மன கஷ்டம் இருந்தாலும், குடும்பத்தில் என்ன இதுவாக இருந்தாலும் அந்த தாய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல்லி நிவர்த்தியும் இந்த அம்மா செஞ்சு கொடுக்குறாங்க. அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கார், வெங்கடேஷன் அவர் பேர். அலங்காரம் பண்ணுறச்ச இந்த அம்மாவோட அலங்காரம் பண்ணும் போது ஒரு முகம் இருக்கும். அலங்காரம் பண்ணி முடித்த பிறகு இந்த அம்மாவை வெளியிலேருந்து நம்ம ஊர்வலம் கூட்டுன்னு போயிட்டு கூப்பிட்டு வருவோம். கூட்டு வரும்போது உள்ளே வரமாட்டாங்க. உள்ளே வர்றதுன்னா பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இப்போ வெளியில் போகும்போது ஒரு 10 பேர் வெளியில் போயிடுவாங்க. உள்ளே வரும்போது தூக்கிட்டு வர முடியாது. அந்த அளவுக்கு வெயிட்டை கொடுத்து எங்களுக்கு ஒரு ஆனந்தத்தோடு உள்ளே வருவாங்க அந்த அம்மா. அது என்னன்னு நாங்கள் இந்த எல்லையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லணும். அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும். எங்கள் அம்மா சரஸ்வதி அம்மா எங்களுக்கு இங்கே இருந்து இந்த கோயிலை கட்டி மக்களுக்காக, எங்களுக்கு இந்த ஊர் எல்லைக்காக அருள்பாலிக்கிறாங்க.
இன்றைய mannin swamigal நிகழ்ச்சிக்காக சென்னை கொளத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலுக்கு தாங்க வந்திருந்தோம். இங்கே வந்து அம்மனை தரிசனம் செஞ்சோம். அதுக்கப்புறமா அம்மனுக்கு நடைபெற்ற அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்தோம். அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் கோவிலின் நிர்வாகி மற்றும் அர்ச்சகர்கள் அவங்க இந்த அம்மனுடைய வரலாற்றை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த கோவிலுக்கு வாங்க. கண்டிப்பாக அம்மனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு அவங்களுடைய அருளையும் பெற்றுடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மிகவும் சிறப்பாக நடக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.